அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ஹெல்மெட் கேஸு ஃபைன் பண்ணி அஹ், அவர் அனைவரும் ஹெல்மெட் போட வேண்டும் என்று அறிவுறுத்தி அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் உயிர் அமைப்பு மற்றும் ஆஹ் கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் சார்பாகவும் ஆஹ் மற்றும் உயிர் கிளப் கல்லூரிகள் சார்பாகவும் ஆஹ் மாதம் ஆஹ் ஒரு முறையும் அல்லது மா- இருபது மாதத்துக்கு ஒரு முறையும் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதை குறித்து அவேர்னஸ் கிரியேஷனுக்காக இந்த வ- ஏற்பாடுகள் செய்துள்ளோம். இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த தடவை வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து பார்க்கேட். பார்க்கேட்ல வந்து நம்ம கூட இருக்கிறது காலேஜ் வந்து ஆஹ் ராமகிருஷ்ணா உமன்ஸ் காலேஜ். அவங்க வந்து அவேர்னஸ் கிரியேஷனுக்காக நம்ம கூட இருந்திருக்காங்க. இ- இதோட ஒத்துழைப்பு வந்து நம்ம ஆஹ் காவல்துறை சார்பாக செய்து தந்தனால நாங்கள் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலியமா பொதுமக்களுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேஷனும் நம்மளோட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சமூக ஆஹ், சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். இதன் மூலியமா இதில் கலந்து வந்த எல்லாத்துக்கும் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உயிர் தொண்டு நிறுவனம் சார்பாக நன்றி.
வணக்கம் சார். நாங்க ராமகிருஷ்ணா விமன்ஸ் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோங்க. நாங்க இன்னைக்கு வந்து பார்க்கேட் காந்திபுரத்துல வந்துட்டு ஒரு ஹெல்மெட் அவேர்னஸ்க்காக நாங்க வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சிட்டி கமிஷனர் ஆபீஸ் பிளஸ் உயிர் கிளப், அதோட எங்க காலேஜ் மூணும் சேர்ந்து நாங்க வந்து வீக்லி அல்லது மந்த்லி ட்வைஸ் வந்து இந்த ஆர்கனைஸ் வந்து நாங்க பண்றோம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்துட்டு இந்த கோயம்புத்தூரை ஆக்சிடென்ட் ஃப்ரீ கோயம்புத்தூரா மாத்துறதுக்காக நம்ம வந்து ஹெல்மெட் கட்டாயம் போடணும். ஹெல்மெட்டோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத நம்ம வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக நாங்க வந்து இந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்கோங்க. இதை வந்து அனுதினமும் நாங்க எங்க காலேஜ்ல நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி, கட்டாயமா ஹெல்மெட் இல்லாம காலேஜுக்குள்ள விட மாட்டோம். அதே மாதிரி உயிர் கிளப் சார்பா நாங்க நூத்தம்பது வாலண்டியர்ஸ் வச்சு இந்த அவேர்னஸ் வந்து நாங்க பொதுமக்களுக்கு கொடுக்குறோம் சார். இது முக்கியமா ஹெல்மெட் கட்டாயம் போடணும் அப்படிங்கறது அவங்கவங்களோட குடும்பத்தை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் கோயம்புத்தூர் வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீ கோயம்புத்தூரா மாத்துறது தான் எங்களோட நோக்கம். அதனால நாங்க வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மூலமா இந்த அவேர்னஸை நாங்க வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குறோம். தலைக்கவசம் வந்து நம்மளோட உயிரை ரொம்ப முக்கியமா பாதுகாக்கும். எல்லாரும் கட்டாயமா தலைக்கவசம் அணியணும். நன்றி.